வேழ முகத்தோனே ஞான முதல்வனே திருப்பாதங்களே சரணம். தாயாகவும் தந்தையாகவும் உற்ற துணையாகவும் இருந்து அனுதினமும் நல்வாழ்வு அருளிடும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம். RR BAKTHI ULAGA அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில பெருமாளினுடைய ஐந்து நிலைகள் என்ன, நம்ம பெருமாள் கோவில்களுக்கு ஏன் போகணும், அந்த கோவில்களுக்கு போனதுனால யார் யாரெல்லாம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் பெற்றிருக்காங்க அப்படின்றத பத்தியும் பார்க்கலாம். பெருமாளினுடைய ஐந்து நிலைகள் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சம். இந்த ஐந்து நிலைகள்ல இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் நிலை வந்து பரம். அந்த பரம் அப்படின்ற நிலையில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பரமபதநாதன், வைகுண்டநாதன் அப்படின்னு பெயர். இந்த பரமபதநாதன் தான் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி ஆகிய தாய்மார்களுடன் நித்திய சூரிகளுடனும் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பரம், அந்த பரமபதநாதன் என்றவரை எப்ப நம்ம பார்க்க முடியும்னா, இந்த பிறவியெல்லாம் முடிந்து மரணம் பெய்து அதுக்கு பின்னாடி முக்தி நிலை அடைஞ்சு அதுக்கப்புறமா போய் தான் இந்த பரமபதநாதனை நம்ம நம்ம பார்க்க முடியும். அது எப்ப பார்ப்பாரு அப்படின்றது கண்டிப்பா நமக்கு தெரியாது. அவரா நினைச்சாதான் அவரை வந்து நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி அடுத்த நிலை வியூகம். இந்த வியூகத்துல பெருமாள் வந்து நான்கு நிலைகளாக இருக்கிறார். அந்த நான்கு நிலைகளிலும் அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், தர்மத்தை நிலைநாட்டுதல், இந்த நான்கு விதமான செயல்களையும் செய்த வண்ணம் தான் அந்த வியூகம் அப்படின்ற நிலையில அந்த பரமபதத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பரவாசுதேவன்னு பேரு, வியூகத்துல இருக்கவருக்கு வந்து வாசுதேவன் அப்படின்ற பெயர். இந்த வாசுதேவன் தான் இந்த நான்கு விதமான நிலைகளிலும் இருந்து நான்கு விதமான செயல்பாடுகளையும் செய்து வர்றார். அது எப்பெல்லாம் தர்மம் தலை தூக்குதோ, எப்பெல்லாம் வந்து அந்த ஊழிக்காலம் அப்படின்ற ஒண்ணு வருதோ, பிரளய காலம்னு வருதோ, அப்பெல்லாம் இந்த பிரபஞ்சத்தையும் இந்த பூமியையும் அண்ட சராசரங்களையும் தன் வா வாயால் உண்டு வயிற்றுக்குள் வைத்து நம்மளை எல்லாம் காப்பாற்றி படைத்து மறுபடியும் நம்மளை காப்பாற்றி கொண்டிருப்பவர். அதனாலதான் இந்த வியூகத்துல இருக்கிறவருக்கு வந்து வாசுதேவன் அப்படின்னு பேரு. இந்த நான்கு விதமான செயல்பாடுகளையும் செய்துதான் நம்மளை வந்து எல்லா காலத்திலையும், இன்னைக்கு நேத்து நாளைக்குன்னு இல்லாம எல்லா காலத்திலையும் எல்லா ஜீவராசிகளையும் ஆஹ் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பரம், வியூகம் இந்த இரண்டு நிலைகளிலும் இருக்கக்கூடிய அந்த பரவாசுதேவன், வாசுதேவன் அவர்களையெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? அவரை அணுக முடியுமா? அவரை குறித்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல அவரை புரிஞ்சிக்க தான் முடியுமா அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நம்மனால இந்த மனிதர்களால அணுக முடியாத ஒரு நிலை அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ ஒரு பொரு நம்மளையெல்லாம் காப்பவர் அவருதான், நம்மளையெல்லாம் படைத்தவர் அவருதான் அப்படின்னா கண்டிப்பா அவரை நம்ம போய் அணுக முடியணும் தானே. இப்ப நம்மளையெல்லாம் ஈன்றெடுத்தவள் ஒரு தாய், நமக்கெல்லாம் ஒரு தாய் தந்தைன்னு ஒருத்தர் இருக்கிறதுனாலதான் நமக்கு இந்த உருவம் இந்த பிறவி எல்லாமே கிடைச்சி நம்ம நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஒரு தாய் தந்தையை போய் அணுக முடியுது, நம்ம பார்க்க முடியுது, இவங்கதான். அப்போ நம்மளையெல்லாம் படைத்தவரும் அவருதான் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால அவரையும் அணுக முடியணும் தானே. ஆனா அந்த பரநிலையிலையும் வியூக நிலையிலையும் இருக்கிற கூடிய அந்த பெருமாளை நம்மளால அணுக முடியாது. அப்போ அணுகணும், அது அப்படி நமக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா அதற்காக அவர் தன்னுடைய பரநிலையிலிருந்தும் வியூக நிலையிலிருந்தும் கருணை கூர்ந்து இறங்கி வருவார். அப்படி இறங்கி வந்து அவர் யாரு, எப்பெல்லாம் அவர் நம்மை காப்பாற்றுவார், எந்த தர்மத்திற்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா த அதர்மம் எப்பெல்லாம் தலை தூக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நான் வந்து திரு அவதாரமா எடுத்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்றதற்காக திரு அவதாரங்கள் நிறைய எடுத்தார் இல்லையா. அந்த திரு அவதாரங்களே பாத்தீங்கன்னா ஒன்பதாவது அவதாரத்துல கிருஷ்ண அவதாரம்னு வரும். அந்த கிருஷ்ண அவதாரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மனித பிறவியினுடைய ஒவ்வொரு பரிணாம நிலைகளை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு எந்த நிலையில இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நிலையிலையுமே இந்த பிரபஞ்சத்தையும் இந்த உலகத்தையும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றுவதற்காக எந்த மாதிரி வேணும்னாலும் நான் அவதாரம் எடுத்து உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்றவர் தான் இந்த திரு அவதார மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து அவதாரங்கள்ல ஒன்பது அவதாரங்கள் முடிந்தது. இப்ப கல்கி அவதாரம் அப்படின்றது க கலியுகத்தினுடைய இறுதியில இந்த பூமியை காப்பாத்துறதுக்காக கண்டிப்பா அவர் அவதாரம் எடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவரோட நிலையில இருந்து இறங்கி வந்து அவதாரங்களாக எடுத்து நம்மோடு ஒருவராக வாழ்ந்து நமக்கு சில தத்துவங்கள், அதாவது இந்த பகவத்கீதையெல்லாம் வந்து கிருஷ்ணராக அவதாரம் எடுத்து அர்ஜுனனுக்கு சொல்வதன் மூலமாக தானே நமக்கு தந்தருளினார். அந்த மாதிரி அவதாரங்கள் மூலமாக தர்மத்தை எல்லாம் எடுத்து சொல்லி நம்மளை காப்பாத்துற நிலைதான் வந்து அந்த விபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அஹ் அந்தர்மியாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்தர்மியாமி அப்படின்னா உள்ளிருந்து இயக்குதல். அதாவது எந்த எதுக்குள்ளார யார் இருக்கார், யாரை இயக்குறார் அப்படின்னா நமக்குள்ளார இருக்கிறார், நமக்குள்ளார இருந்து நம்மளை இயக்குற சக்தியா இருக்கிறார். ஒவ்வொருவருக்குள்ளருமே உள்ளிருந்து இயக்கக்கூடிய ஒரு இறை சக்தியாக தான் அந்த பெருமாள் இருக்கார் அப்படின்றதுதான் இந்த அந்தர்மயாமி அப்படின்ற ஒரு நிலைய சொல்லுவாங்க. அடுத்து ஐந்தாவது நிலைன்னு பாத்தீங்கன்னா அர்ச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அர்ச்சம் அப்படின்றதுதான் இன்னைக்கு கோவில்கள்ல அருள்பாலித்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பெருமாள்களுக்குமே அர்ச்சவதார மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ருக்மணி மாதிரி அந்த மாதிரி இறைவன் க கண்ணன் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்து கண்ணனை கரம் பிடிக்கிறதுன்றது வந்து ஒரு நிலை அப்படின்னாலும், அந்த அவதார காலத்துல இருந்த கண்ணனை கலியுகத்துல அர்ச்சவதார மூர்த்தியா இருக்கக்கூடிய பெருமாளினுடைய அஹ் கோவில்கள்ல அந்த பெருமாளை பார்த்து, அந்த அரங்கநாதனை பார்த்து அவர் மேல பக்தி கொண்டு அவரை தான் கரம் பிடிப்பேன்னு சொல்லி ஆழ்ந்த பக்தியை செலுத்தி கலியுகத்திலும் அந்த அர்ச்சவதார மூர்த்தியோட போய் ஐக்கியமானாங்க அந்த ஆண்டாள் அப்படின்னா கண்டிப்பா அந்த அர்ச்சவதார மூர்த்தியா இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்றது சத்தியம் தானே. அங்க பெருமாள் அருள்வாளிக்கிறார் அப்படின்றதும் சத்தியம் தானே. அதற்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் தானே அந்த ஆண்டாள் நாச்சியாரும். அந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்களிலுமே தன்னுடைய திருமேனி இத்தகையது, தன்னுடைய திருக்கரம் இத்தகையது, தன்னுடைய திருப்பாதங்கள் இத்தகையது என்னுடைய அப்படின்னு சொல்லி அவருடைய உருவத்தை ஒவ்வொரு திருத்தலங்கள்லையும் வேறுபடுத்தி வேறுபடுத்தி காட்டி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தத்துவம் இருக்கு. ஒவ்வொரு எந்தெந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இந்த மாதிரியான அவதாரங்கள் எடுத்து இந்த உல பிரபஞ்சத்தை காத்தருளினேன் அப்படின்ற ஒவ்வொரு தர வரலாறோடையும் எல்லா கோவில்களுமே இருக்கு. அந்த மாதிரி இந்த பெருமாளின் மீது இருந்த ஆழ்ந்த பக்தியினால் அந்த பெருமாள் தான் நமக்கு வந்து முக்தி நிலையை தருவார். இந்த பிறவி அப்படிங்கிறது வந்து ஒரு சுழற்சி, பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு வந்து இந்த பிறவியினால நம்ம வந்து தொடர்ந்து அல்லல் பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு ஆனந்த நிலை கிடையாது. இதற்கு மேல ஒரு ஆனந்த நிலை இருக்குது அப்படின்னா அது பெருமாளோட திருவடி. அந்த திருவடியை போய் சென்று அடைவதுதான் வந்து உன்னதமான ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்திற்கு ஈடு இணை கிடையாது. அதுதான் எங்களுக்கு இலக்கு அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டியவர்கள் தான் வந்து ஆழ்வார்கள். அத்தகைய ஆழ்வார்கள் வந்து அவர்களோட பக்தியினால ஒவ்வொரு கோவில்களுக்காக சென்று ஒவ்வொரு அர்ச்சாவதார மூர்த்தியை பார்த்து அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடி புகழ்ந்து நமக்கு தந்தருளி இருக்கிறது தான் இந்த பிரபந்த பாசுரங்கள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்லுவாங்க. அந்த பாசுரங்கள் பாடிய தலங்களுக்கு தான் வந்து திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல நூத்தி ஆறு திவ்ய தேசத்தை நம்மளால போய் காண முடியும் அப்படின்னாலும் இந்த திவ்ய தேசங்கள்னு சொல்லப்படாத கோவில்களிலும் கண்டிப்பா அந்த பெருமாள் இருக்கார். அந்த கோவில்களுக்குமே சில வரலாறுகள் இருக்கு, அதுக்கும் சில சிறப்புகள் எல்லாம் இருக்கு. ஆக கோவில்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த கோவில்களுக்குள்ளாட இறைவன் ஏதோ ஒரு சக்தியாக ஏதோ ஒரு சொரூபியாக நமக்கு அருள்பாலிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதனாலதான் கோவில்களுக்கு போனா கண்டிப்பா அந்த பெருமாளுடைய கருணை நமக்கு கிடைக்கும், நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்ற நம்பிக்கையில தான் பெரியவங்க வந்து கோவில்களுக்கு போங்க. ஒரு டெய்லி போக முடியல நம்ம ஒரு நாலு நட்சத்திர தண்ணிக்கு போங்க, ஒரு சிறப்பான நாளா போங்க, ஒரு விரத நாளா போங்க, அவரை பார்த்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும், ஒரு திரு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்கங்க. இப்போ பெருமாள் வந்து அர்ச்சவதார மூர்த்தியா நமக்கு அருள்பாலிக்கிறார், நமக்கு வேண்டியதை தராருன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப நம்ம பெருமாள் கோவிலுக்கு போய் நம்ம என்னங்க கேட்கணும், எப்படிங்க கேட்கணும் அப்படின்னா, கோயிலுக்கு போயிட்டு நம்மளுடைய விஷ் லிஸ்ட், விருப்பப்பட்டியல் அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. அவர் தான் நம்மளை படைச்சிருக்கார். நமக்கு தாய் தகப்பனா இருந்து நம்ம ஆத்மாவுக்கு ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவுல வந்து உயிர் கொடுத்து அந்த உயிர் வந்து மெல்ல வளர்ந்து அந்த கருவுக்குள்ளார நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராம பத்து மாசம் தாயினுடைய கருவறையில இருந்து அந்த தாய் வந்து தாய் கூட ஒரு தந்தை இருந்து அந்த தந்தையினுடைய அரவணைப்பால அந்த தாயை ஆரோக்கியமா இருந்து அந்த தாய்க்குள்ளார ஒரு உயிரா நம்மளும் இருந்து பத்து மாதம் கழித்து ஒரு ஜனம் பிறவி எடுத்து இது நாள் வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சக்தியாலங்க இதெல்லாம் நடக்குது. அந்த பெருமா இறைவனுடைய சக்தியினாலதான் இது எல்லாமே நடக்குது. இறைவன் நினைச்சிருந்தா அந்த கருவிலேயே நமக்கு வந்து வாழ்நாள் முடிஞ்சு போயிருக்கலாம். அதையும் தாண்டி நம்ம இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னா நம்ம கரு உருவான நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே அந்த இறைவன் தானே நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுத்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இவங்களுக்கு என்ன கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும், இது எல்லாமே அந்த இறைவன் அறிவார். அதனால நம்மளோட விருப்பப்பட்டியலை கொண்டு போய் அவர்கிட்ட வந்து வாசிச்சுட்டு வர்றதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எந்த வழியில போறது, எப்படி போறது, ஏன் போகணும், எதுக்கு போகணும், இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு மேல ஒரு சக்தியா இருந்து என்னை இயக்குறது நீதான். அதனால எனக்கு என்ன கொடுத்தாலும் அது என்னோட நல்லதுக்காக தான் இருக்குன்றத நான் முழுசா நம்புறேன். என்ன நல்வழிப்படுத்து, நீ தான் கதின்னு வந்துட்ட, இதுக்கு மேல நான் வேற எதுவுமே உன்னை கேட்கல அப்படின்னு மட்டும் மனசார அவர் இப்ப திருப்பாதத்துல சமர்ப்பணம் செஞ்சுட்டு அவரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பா அன்னையிலிருந்து அந்த பெருமாள் உங்களை வந்து காப்பாத்த ஆரம்பிச்சிருவார், உங்களுக்கு வேணுன்றதை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இந்த கை எவ்வளவு தாங்கும், இந்த இந்த ஜீவன் எவ்வளவு பாரத்தை தாங்கும், இது எப்ப வலிமையாகும், அத்தனையுமே அந்த பகவான் உணர்ந்தவர். அதனால எல்லாம் தெரிஞ்ச அவர்கிட்ட போய் நம்ம விருப்பப்பட்டியலை கொடுத்து, ஆனா நம்ம சின்னதா கேட்டுட்டோம்னா நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொடுத்துருவாருல்ல. அதனால பெருமாள் கொடுக்கறது எல்லாமே நமக்கு பெருசுதான், பெருமாள் கொடுக்கற எல்லாமே நமக்கு நல்லதுதான், அவர் காட்டுற வழி எல்லாமே நமக்கு நல்லதுதான். ஒரு சோதனைன்னு வந்துட்டா அந்த சோதனைக்கு பின்னாடி காக்கும் கடவுளா இருக்கிறவரும் அந்த பெருமாள் தான். அதனால அந்த பெருமாளை மனசார நினைச்சு அவரை முழுமையா நம்பி அவர் திருபாதத்தை சரணாகதி அடைஞ்சா நல்லதொரு வாழ்க்கை நமக்கு வாழும் போதே கிடைக்கும். அந்த வாழ் வாழும் போதே கிடைக்கிற வாழ்க்கை சகல பேறுகளும் கிடைக்க பெற்று போதே சொர்க்கம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் மகாலட்சுமி கடாட்சயத்தையும் அந்த பெருமாள் தந்தருளுவார். வாழும்போது மட்டும் இல்லைங்க, வாழ்ந்த பின்னாடியும் நமக்கு அவர் மோட்சத்தை தந்தருள்வார். இதுதாங்க அந்த அர்ச்சவதார மூர்த்தியா இருந்து பெருமாள் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம். அதனால எல்லா நாளும் அந்த பெருமாளை நினைப்போம்.
எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கண்டிப்பா அந்த அர்ச்சாவதார மூர்த்தியை போய் தரிசனம் செய்வோம். நமக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வளமும் நலமும் பெற்று நல்ல வண்ணம் வாழலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.